இயக்குனர் ஹலிதா ஷமீம் இயக்கத்தில் பேபி ஷூ புரொடக்ஷன் மற்றும் ஆங்கர் பே ஸ்டுடியோஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் மின்மினி. இந்த படத்திற்கு கத்திஜா ரஹ்மான் இசையமைத்திருக்காங்க. அண்ட் இதுல கௌரவ் காலி, எஸ்தர் அனில் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மின்மினி படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் அஹ், நான் பிரவீன் கிஷோர். அப்புறம் இது என்னோட செகண்ட் படம். அதாவது ஃபஸ்ட் படமும் மேம் கூட தான். உம், இந்த படத்துக்கும் சரி, எல்லா ஃபஸ்ட் படத்துக்கும் சரி, ரெண்டுத்துக்குமே வந்து அஹ், எல்லாரும் சொல்லுவாங்க இவங்க இல்லைன்னா நான் இங்கே இல்லை அப்படிலாம். ஆனால் அது வந்து நான் தான் வந்து சோல் ப்ரூஃப் அதுக்கு. ஏன்னா மேம் இல்லைன்னா வந்து மேம் சார்லாம் இல்லைன்னா நான் இது இங்கே வந்து இப்படி நின்று பேசிகிட்டு இருந்திருக்க முடியாது. அஹ், ரொம்ப thanks ma'am. இது கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்கும். ஏன்னா எ- எனக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய விஷயம் தான். அப்புறம் நான் இப்போது காலேஜில் எம்பிபிஎஸ் பண்ணிட்டு இருந்தனால எனக்கு பெருசாக லீவ் இருக்காது. செகண்ட் படம் பண்ணணும், அஹ் கொஞ்சம் கிடைக்காதுன்னுலாம் நினச்சேன். ஆனால் அப்புறம் காலேஜ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ மறுபடியும் வந்து அதை அ, முன்னாடி பண்ண மாதிரி மறுபடியும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ப்ளஸ் மேம் வந்து இது யாரை வேணாலும் வச்சு பண்ணியிருக்கலாம். லைக் சின்ன பசங்களாக இருக்காங்க, அவங்க வளர்ந்துட்டாங்கன்னு காமிக்கிறது வந்து புதுசு கிடையாது. ஸோ யாரை வேணாலும் வச்சு எடுத்துருக்கலாம். இவங்க தான் பண்ணணும்னு அவங்க நினச்சி இவ்வளோ நாள் எனக்கு தெரிஞ்சு யாரும் வெயிட் பண்ணுவாங்கன்னு தோணல. அதுவும் எங்களுக்காக எனக்காக நான் வெயிட் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. மேம் பண்ணியிருக்காங்க. So I'm really thankful to her. அப்புறம் இது மனோஜ் சார் பற்றி சொல்லணும்னா, லைக் எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் நான் மறுபடியும் கேமரா ஃபேஸ் பண்ணும்போது பயமாக இருக்கும். மறுபடியும் எப்படி ஃபஸ்ட்டு பண்ணதே மறுபடியும் ப்ராசஸ் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும், என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு நினச்சேன். ஆனால் கேமரா பின்னாடி இருக்கவங்களும் கேமரா பக்கத்தில் இருக்கவங்களும் ஒரே ஆள். லைக் நான் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி அவங்க இருக்காங்கும்போது எனக்கு it was just like travelling back in time அப்படி தான் இருந்ததே தவிர ரொம்ப ஒரு பயமாவோ இப்போ இருக்க மாதிரி ஒரு <laughs> நர்வஸாவோ எதுவுமே இல்லை. மேம் ரொம்ப நன்றி மேம். சார் ரொம்ப thanks. அப்புறம் Nithilan Swaminathan sir, Maharaja, it was a great experience and thank you for coming here. அப்புறம் மேம் கத்திஜா மேம் சாங்ஸ்லாம் வந்து நான் நான் சொல்லணும்னு இல்லை, எல்லோரும் இப்போ தான் கேட்டோம். நானே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் சாங் கேட்டேன். அப்புறம் ட்ரெய்லர் பார்த்தேன். அஹ் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு. அண்டு ஆல்ரெடி சோல்ஃபுல்லான மூவிக்கு இன்னும் சோல் கொடுத்த மாதிரி இருக்குது. And working with Esther and Gaurav. Gaurav கூட நான் பூவரசம் பிபி பண்ணேன். அதனால் நாங்கள் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பிரதர்ஸ் மாதிரி தான் இருப்போம். ஸோ அது எங்களுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் எஸ்தர் கூட வந்து it it was it was nice working with her because அவங்க என்ன தான் எங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சீனியராக இருந்தாலும் அது வந்து பெருசாக காட்டவே மாட்டாங்க. So it was it was nice. அவங்க வந்து ரொம்ப ஹம்பிளாக ரொம்ப இதாக இருந்தாங்க. ரொம்ப இந்த எதுவும் இல்லாமல் நல்லா இருந்துச்சு. அண்ட் then வேறு என்ன சொல்கிறது, Thank you.
Uh, really happy to be a part of this oh so beautiful film. Uh, I've had the privilege of watching this film uh, last year, a couple of snippets, and such a phenomenal work uh, Halitha ma'am has done. And I'm just really glad to be a part of it. Uh, working with Khachi- Khatija was really very amazing. Uh, this happens to be her first film as a composer, but it doesn't seem like it. I mean, the songs are so beautiful, her vision is there. The song I recorded for the film uh, was done last year, and I think it was part of the background score first. And then it, you know, became part of the album. It got extended. And it was so beautiful to look at the whole process uh, as such. The shots that Halitha ma'am has done, the magic she has done in the film is really very amazing to look at. And I'm really very happy to be a part of this uh, amazing project. And the actors, oh my God, you guys have done an amazing, amazing job. F- starting from you guys who are here, height-wise, I mean, and then looking at you grow all this way was so amazing. I mean, uh, such a visionary Halitha ma'am. I'm really happy, really very happy. I've said it out loud a couple of times, but I'm gonna say it again. Really happy to be a part of this film. Thank you.
First of all ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹலிதா மனோஜ் இவங்களுடைய கொலாபரேஷனில் பூவரசம் பிபி அப்படின்ற படத்துலேருந்தே எங்களுடைய ஜேர்னி வந்து கன்சிஸ்டண்ட்டாக எல்லா படங்களும் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்களுடைய சிலுக்கருப்பட்டியாக இருக்கட்டும், இப்போது மின்மினி வந்து ரொம்ப நாளாக இந்த படம் வந்து சிலுக்கருப்பட்டி டைம்லேருந்தே வந்து இப்படி ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நானும் பார்க்கும் போதெல்லாம் வந்து கேட்பேன் எப்போது, ஏன்னா அந்த ஒரு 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 பிரேக் இருந்தது அவங்க வந்து வளரணும் அப்படின்றதுக்காக. So I was very eagerly waiting. ஒரு நாள் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இதுக்கு வந்து கம்போசர் வந்து ஃப்ரீஸ் பண்ணியாச்சு, யாருன்ட்டு எனி கெஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. டெபியூ டேலண்ட் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து தெரிய வருது, ஓகே கத்திஜா தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சி திங்க் மியூசிக் பொறுத்த வரைக்கும் வந்து we always promote debut debut talents like since two thousand டென்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு forty to fifty debut music composers நம்ம வந்து கொலாபரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த ஆல்பம் வந்து ஒரு டெபியூ பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இன்ஃபேக்ட் படம் பார்த்துட்டேன். படம் வந்து such a feel good film. Khatija வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து அப்படி நிறுத்தி வச்சுருக்காங்க. லைக் பெரிய லெவலில் அது வந்து என்ஹான்ஸ் படப்பட்டிருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் வந்து தனியாக வந்து இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா பேசப்படும். அஃப்கோர்ஸ் சாங்ஸ் பட படத்துக்கு ஒன்றிய பாடல்களாக இருக்கும். Such a feel good album. So we are so happy and proud to collaborate uh, with this project, and we are so happy to uh, launch Khatija under uh, Think Music family. Once again, thank you so much for for this wonderful collaboration. எல்லாருக்குமே எல்லாருக்குமே என்னுடைய விஷஸ். எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you, thanks thanks Nithilan, <laughs> and congrats for your Maharaja. Thank you so much.